ஊரை காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தரவாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரத்யங்கரா தேவி அம்மா. நீலவர் நீ உன் பொற்பாதம் பணிந்தோம் உன் அன்பை தாரும் அம்மா. முகமோ சிங்கமோகம் பார்த்தா பறக்கும் பயம், தவமா கேட்ட வரோம் யோகம் அருள்பவளே, வேண்டி வந்தா வேண்டு வரம் கொடுத்து காட்சி தருவாளே. உப்பில்லாவடிகள் கொண்டிங்கு வந்தோம் ஆத்தாணி அன்பாக ஏத்துக்கம்மா. பேரிச்சம் பழங்கள் மலைதேனும் தந்தோம் ஆத்தா எங்க பசியெல்லாம் போக்கிடம்மா. பில்லி சூனியோ எல்லாமே கண்டு நடுங்கும் பயந்தோடி வந்த பகைய கண்ணால எரிச்சிடமா நடமாடி. ஆனந்த ரூபிணியே பைரவனின் வடிவம் நீயே, இன்னல்கள் களைபவளே சர்வசக்தி தாயே நீ குருதாசர் வழியாக அருள் தருபவளே.
பாத கமல பூஜைகள் வைத்தோம், பழிபாவம் அண்டாமல் காத்திடமா. வழியெங்கும் துணையாய் வர சொல்லி அழைத்தோம், நிழலாக நடை போட்டு வாருமம்மா. வேதநாயகி வெற்றிகாரணி, தடை உடைக்கும் தாயே நீ, சண்டிகாளினி முத்துசாமி நீ, பகை நடுங்கும் பலமே நீ, ஆங்கார ரூபிணியே பைரவனின் சக்தி நீ, இன்னல்கள் களைபவளே சர்வசக்தி தாயே நீ, குருதாசர் வழியாக அருள் தருபவளே.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. அம்பாள் நவராத்திரி முடிஞ்சு பௌர்ணமி வந்தாச்சு. நவராத்திரி விரதம் இருந்தோம்னா பௌர்ணமியில தான் முடிக்கணும். அது எப்பொழுதும் எங்களுக்கு வழக்கம். நீங்களும் அதே மாதிரி இப்போ நவராத்திரியிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முடிச்சு இன்னைக்கு தான் விரதத்தை முடிக்கிறீங்க நீங்கள்லாம். அதனால் இந்த நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் பௌர்ணமியிலிருந்து அம்பாளுடைய சக்தி அதிகரிக்கும். அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். சரியா? இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இருகரம் கூப்பி வணங்கிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க. என்ன வேணுமோ அதை நினச்சிக்கோங்க. கூடவே இருமா, வழி நடத்துமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பௌர்ணமி நன்னாளில் இந்த மண்ணை தொற்றுக்கோமா, பௌர்ணமி நன்னாளில் உன்னை வந்து தரிசிச்சிருக்கோம், எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் கொடுத்து கூடவே இருந்து வழி நடத்துமான்னு வேண்டிக்கோங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறை பொறுத்து காத்தருள வேண்டுமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, நிம்மதி, சந்தோஷம் வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது போல ராகுகால நேரத்தில் தினசரி வீட்டில் பிரார்த்தனை செய்து பின்பு போற்றி படித்து ராகுகால பூஜையை பூர்த்தி செய்யணும். இன்னைக்கு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க. எல்லாருக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனையும் கொடுக்கட்டும். எப்பொழுதும் கூட இருந்து உடனிருந்து வழி நடத்தட்டும். அதனாலதான் கூடவே இருமா, கூடவே இருமா, கூடவே இருமா. இதை எப்பொழுதும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நமக்கு எப்போ என்ன தேவைன்றது சில நேரத்தில் கேட்க மறந்துடுவோம். சில நேரங்களில் தவறாக கேட்டுருவோம். நம்ம கேட்கறதெல்லாம் சரின்னு சொல்ல முடியாது. அதனால் கூடவே இருமா, வழி நடத்துமான்னு சொல்லிட்டீங்கன்னா நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து செய்யக்கூடிய சக்தி அன்னைக்கிட்ட இருக்கு. அந்த சக்தி அன்னையானவள் நம்ம கூடவே இருந்து வழி நடத்துவாள். அதனால தான் கூடவே இருமா, வழி நடத்துமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும், நமக்கு என்ன தேவையோ தேவையான நேரத்தில் தேவையானதும் கிடைக்கும். நமக்கு தேவையில்லாத விலக்கி வைப்பாள். நம்ம ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் எப்படி ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே மந்திரம் சொல்றோமோ அதுபோல கூடவே இருமா, வழி நடத்துமான்றது ஒரு மந்திரமாகவே மாறிவிட்டது. புரியுதா? அதோடைய சக்தி மிக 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 அதிகம். அதோடைய சக்தி மிக மிக அதிகம். அப்படி இருந்துட்டாங்கன்னா எப்பொழுதும் உங்க கூட இருந்து வழி நடத்துவா. அதுக்கு இந்த ஒரு மந்திரம் போதும். அதனால எப்பொழுதும் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. கூடவே இருமா வழி நடத்துமான்ற இதுவும் மந்திரமாக மாறிவிட்டது. இதையும் சொல்லிக்கிட்டே வாங்க. இது ரெண்டும் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அது அத்தனையும் நீங்கள் கேட்காமலே கிடைக்கும். நீங்கள் கேட்காமலே கிடைக்கும். புரியுதா? அதனால தெய்வத்தை நம்புங்க. ஏதாவது ஒரு தெய்வத்தை நம்புங்க. நம்ம அன்னை ஜெய் பிரத்யங்கிரா நம்பினால் கடைசி வரைக்கும் நம்ம கெட்டு போக மாட்டோம். என்னைக்கும் நம்மளை கெட்டு போற வழியில அவ கூட்டின்னு போக மாட்டான். நம்ம வேணா மாறி போவோம். வணக்கம் வணக்கம் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வீட்டுல பேசும்போது, சாப்பிடும்போது, தூங்கும்போது, எந்திரிக்கும் போது எல்லாத்துக்கும் ஜெய் பிரத்யங்கிரே சொல்லிப்பாரு. அப்ப நீ தெரியாம விட்டா கூட இந்த பேரை சொன்னதுக்காகவாது வந்து அவ நின்று தவறான வழியில நீ போறடான்னு அந்த நேரத்துல காப்பாத்துவான். என் பேரை சொல்லிட்டு நீ இப்படி போறடான்னு உன்னை கூப்பிட்டுருவா. ராகுகால நேரத்துல மட்டும் அவ பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ராகுகால நேரத்துல பூஜை பண்ணி போற்றி படிக்கணும். ராகுகால நேரத்துல பூஜை பண்ணி போற்றி படிக்கணும். புரியுதா? ராகுகால பூஜையிலே ரொம்ப எளிமையா அவளிடம் நீங்கள் நெருங்கும் வழிதான் ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை. அந்த ராகுகால பூஜை செய்து அடுத்த கட்டத்துக்கு போற முறைதான் ஜெய் பிரத்யங்கிரா பாதகமல பூஜை முறை. அந்த பாதகமலம் என்ன பண்ணும்? நம்ம அந்த பாதகமலத்தை தினசரி தொட்டு கும்பிட்டு போனாலே நமக்கு நல்ல பாதையை காட்டுவார். நல்ல பாதையை காட்டுவார். ராகுகால பூஜை செய்து அம்பாளை உணர்ந்தவர்கள் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நவராத்திரியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பாதகமலம் வழங்க இருக்கின்றோம். பாதகமலம் யார்கிட்ட இல்லையோ அவங்கெல்லாம் பதிவு செய்து கொள்ளுங்கள். நவம்பர் ஒன்பதாம் தேதி நேராகவும் வந்து பெற்றுக்கலாம். முடியாதவங்க உலகத்தில் எங்க இருந்தாலும் கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். சரியா? அதுக்கு முயற்சி செய்யுங்கள். அம்மா கூடவே வழிநடத்தும் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் எப்பொழுதும் சர்வமங்கள எண்ணெய் விட்டு விளக்கேற்றணும். ஆனா நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டது போகணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு வேளை ஏற்றுங்க. நிச்சயமாக நம் வீட்டை விட்டு தீய சக்திகள் வெளியேறுது. அடுத்த கட்டத்துக்கு அந்த நம்ம வீடு, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் போகும். எப்படி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது ஒற்றுமையாகும், பிரிஞ்சு இருக்கிறவங்க ஒன்று சேருவாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த கெட்டதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் வெளியேற்றினாதான் தெய்வ சக்தி வரும். அப்ப நல்லதெல்லாம் தானா நடக்கும். அப்படி ஒரு எண்ணெய் தான் ஜெய் சர்வமங்கல எண்ணெய். தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? வருகின்ற பதிமூணாம் தேதி ஜெய் பிரத்யங்கிரா நடுநிசி மிளகு ஹோமம் செய்யும். ஜெய் பிரத்யங்கிரா நடுநிசி மிளகு ஹோமம். இந்த மிளகு ஹோமத்துல என்ன சக்தி உண்டு? இந்த மிளகு ஹோமம் என்பது எங்கும் செய்யப்படாத ஹோமம். சும்மா மிளகு ஹோமத்துல போடுவாங்க, ஆனா ஒவ்வொரு கையிலையும் கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஒவ்வொரு கையிலையும் கொடுத்து வாங்க மாட்டாங்க. என்னென்ன தொந்தரவுகள் இருக்கு இந்த தீய சக்தியினால் இருக்கக்கூடியது, தொடர்ந்து மூணு மிளகு ஹோமம் உங்க கையால வேண்டி பிரார்த்தனை பண்ணி ஹோமத்துல போட்டுருவோம். தொடர்ந்து மூணு.
அதுக்கப்புறம் பாருங்க, அடுத்த கட்டம், அதாவது தீய சக்தி நம்ம கிட்ட இருந்து வெளியே போனா நமக்கு பொருளாதார முன்னேற்றமும் வரும், வீட்டுல ஒற்றுமையும் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், எல்லா விதத்திலையும் நமக்கு நன்மை நடக்கும். இந்த தீய சக்தி நம்மளை விட்டு விலக போனா, எப்படி தீய சக்தி நம்மளை விட்டு விலகி போனா நன்மை எல்லாம் தானா நடக்கும். அதனால யார் யாரெல்லாம் முடியுமோ மிளகோமம் செய்யுங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, முடிஞ்சவங்க நேரா வாங்க. முடியாது, என்னால் நேரா வர முடியாதுன்னா உங்களுக்கான சங்கல்பத்தை பதிவு செய்து கொண்டு அந்த ஹோமத்துல கலந்துக்கோங்க. இங்க எங்கிருந்து கலந்துக்கிட்டாலும் நீங்கள் நேரா வந்தாலும் வரலனாலும் அதுக்குண்டான முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி ஹோமத்துல மிளகு ஹோமம் செய்வதை இந்த முறை பதிமூணாம் தேதி வந்திருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரியா? அம்பாளுக்கு நன்றி சொல்லி இன்றைய தினத்தை பூர்த்தி செய்வோம். ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜை கொடுத்தமைக்கு நன்றி, பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி, எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி, நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி, நல்லதை கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி, குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி, வீடு பேர் அமைத்து தந்தமைக்கு நன்றி, பில்லி சூன்யம் ஏவல் பேய் பிசாசு தொந்தரவுகளை அறவே ஒழித்தமைக்கு நன்றி. இது போல் எண்ணற்ற மகிமைகளை நித்தமும் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றாய். நன்றிமா, நன்றி, நன்றி. இந்த காலம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. உங்கள் பாதம் பணிந்து எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இன்று இந்த மண்ணை வைத்த அடியார்கள், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை.
குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும் இறைவி தன் அருளும் நின் தினம் நிகழும். அவள் சொல்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamiகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் அக்டோபர் இருபதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.